ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா 10 நாளைக்கு அதோட டேஸ்ட்டை நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. கல் சட்டியில் செஞ்ச பூண்டு மிளகு காரக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
மசாலா ரெடி பண்ணுறதுக்கு எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய வச்சதுக்கப்புறமா 5 பல் பூண்டு, 5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 காஷ்மீரி மிளகாய் சேர்த்து பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. எசென்ஷியல் ட்ரெடிஷன்ஸ் பை கயல் ஸ்டோரை விசிட் பண்ணும்போது இந்த வெங்கல பாத்திரமும் கல்ச்சட்டியும் வாங்கியிருந்தேன்.
இவங்க ஸ்டோரோட வீடியோ ஏற்கனவே பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இவங்க கிட்ட பிராஸ், காப்பர், கல்ச்சட்டி, மண் சட்டின்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. இவங்க பேஜை டேக் பண்ணியிருக்கிறேன், வெப்சைட் டீட்டெயிலும் கொடுத்துருக்கிறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை கப் பூண்டு, அரை கப் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்க விழுது, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி சேர்க்கிறேன். அரை கப் தண்ணி, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் பச்சை வாசனை மாறுற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ திறந்து வச்சு குழம்பு திக்காய் எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க.
இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கல்ச்சட்டியோட சூட்லேயே ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும்.
கல்ச்சட்டியில் செய்கிறனாலே இதோட டேஸ்ட் டபுள் ஆயிருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டை கண்டிப்பாக 10 நாளைக்கு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க.
இதோட
அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.